பூலோகத்தில் மலரும் சிவலோகம். ஆயுள் பலம் தரும் நாகலிங்க பூ. அதிசயத் தகவல்கள். இந்து சமய வாழ்வியலில் அன்பர்களின் அதிகபட்ச விருப்பம் என்னவென்றால் கைலாய தரிசனம் என்று எல்லோரும் சொல்வார்கள். நாகாபரணத்தின் கீழ் லிங்கப் பெருமான் இருக்க சுற்றிலும் கைலாயவாசிகள் வணங்கி நிற்கும் அந்தக் காட்சியை தரிசிப்பது பெரும்பேறு அல்லவா? இப்படியான புண்ணிய தரிசனத்தை நம் உள்ளங்கையிலேயே தோன்றச் செய்யலாம். அதற்கு ஒரேயொரு பூ இருந்தால் போதும். ஆம், சிவபெருமானுக்கு உகந்த நாகலிங்க பூதான் அது. நாகத்துடன் கூடிய சிவலிங்கம் போன்ற அமைப்பினை உடைய இந்த மலர்கள் இயற்கையின் ஒப்பற்ற அதிசயம் எனலாம். சிவந்த நிறமுடைய ஐந்து இதழ்கள் அகன்ற பீடம் போல் இருக்க, மையத்தில் வட்டத்தட்டு போன்ற அமைப்பில் புதைந்திருக்கும் விதையானது கிரீடத்துடன் கூடிய சிவலிங்கம் போல் காட்சி தருகிறது. இதன் மேல்பாகத்தில் திரண்டிருக்கும் ஏராளமான கேசரங்கள் பாம்பு போல வளைந்து கவிந்து காணப்படுகின்றன. இது பார்ப்பதற்கு எண்ணற்ற தலைகளை உடைய நாகம் லிங்கத்திற்கு குடைபிடிப்பது போல திகழ்கிறது. ஆகஸ்ட் பூலோகத்தில் மலரும் சிவலோகமாகவே காட்சி தருகிறது நாகலிங்கப்பூ. அடர்ந்த பழுப்பு நிற பந்துகள் போன்ற கனிகளோடு சிவந்த பூக்களும் சேர்ந்து மரத்தின் தண்டிலேயே அடர்த்தியாக தொங்குகின்ற காட்சியே பிரமிப்பானது. உயர்ந்து வளரும் மரங்களில் ஒன்றான நாகலிங்க மரம் மலர்களால் சிறப்புடையது. இந்த தெய்வீக பூக்களை ஷிபூல், கைலாஷ்பதி, நாகேஸ்வர் என்றெல்லாம் வட பாரதத்தவர்கள் கொண்டாடுகிறார்கள். தெலுங்கின மக்கள் மல்லிகார்ஜுனம் என்று போற்றுகின்றனர். பூக்களின் சுயம்பு லிங்கம் என்று கொண்டாடப்படும் இனம் இது. கொருபிட்டா கயனென்சிஸ் என்பது இந்த தாவரத்தின் அறிவியல் பெயர். ஆங்கிலத்தில் கெனோன்புல் ட்ரீ என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் தாயகம் அமெரிக்க காடுகள் என்கிறார்கள். மேற்கிந்திய காடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட இனம் இது என்பதால் நம்முடைய தொன்மையான சிவாலயங்களில் இதனை தல விருட்சமாக காண்பதற்கில்லை என்று ஒரு சாரார் சொல்வதும் உண்டு. நமது புராணக் கதைகளின்படி இம்மரம் நாகலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த பூக்களை புஷ்பலிங்கமாக பூஜிக்கத் தகுந்தவை. ஆகவேதான் நாகலிங்க மரத்தினை தல விருட்சமாக அமைப்பது வழக்கத்தில் இல்லை என்பதே உண்மை. எந்நாட்டவருக்கும் இறையாம் சிவலிங்க வழிபாடு உலகம் முழுவதும் இருந்ததற்கான ஆதாரங்களும் உண்டு என்பதும் இங்கு சிந்திக்கத்தக்கது. இயற்கையிலேயே நாகாபரண லிங்கமாக மலரும் இந்த மலர் புஷ்பலிங்கம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. இஷ்டலிங்க பூஜை செய்கிறவர்கள் நாள்தோறும் பூஜிக்க வேண்டிய நிர்ணயம் உண்டு. அதனால் குருமுக உபதேசம் பெற்றவர்கள் ஆயுள் உள்ள வரையிலும் தாங்கள் எங்கு சென்றாலும் பூஜை பெட்டியை தம்முடன் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் உண்டு. ஷணிகலிங்க பூஜை செய்கிறவர்கள் நாகலிங்க மலரையே சிவலிங்கமாக பாவித்து பூஜிப்பது விசேஷம். பூக்களால் இறையை அர்ச்சித்து வழிபடுவது உலக வழக்கம். ஆனால் பூவினையே இறையாக பூஜிக்கும் சிறப்பு நாகலிங்க பூக்களுக்கு மட்டுமே உண்டு. பொதுவாக பூவால் செய்த லிங்கத்தினை பூஜித்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும் என்பதாக ஆகமத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகஸ்ட் நாகலிங்க மலரை சிவமாக வணங்கிட நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் வரமாக கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய கோட்டு பூக்களில் மிக உயர்ந்த இந்த மலர்கள் சிவபெருமானை மட்டுமே பூஜிக்கத் தகுந்தவை என்றும் கூறப்படுகிறது.
நாகலிங்க பூக்களின் ஸ்பரிசம் மனித மூளைக்கு நன்மை தரும். இந்த பூக்களை பறிக்கும் போதே கைகளில் இதமான சூடு நிலவுவதைக் காணலாம். ஒவ்வாமை, அரிப்பு முதலான தோல் வியாதிகளால் அவதிப்படுபவர்களுக்கு நாகலிங்க பூக்களை இட்டு காய்ச்சிய தேங்காய் எண்ணெய் அருமருந்தாகும். இந்த மரத்தை வலம் வந்து வணங்கினாலோ, இதன் அதிர்வுகள் நிரம்பிய காற்றை சுவாசித்தாலோ கடுமையான சரும வியாதிகளும் விரைவில் குணமாகும் என்பர். இருபத்தொன்று ரிஷிகள் தங்களது தவ ஆற்றலை இந்த மரத்துக்கு அளித்ததே இதன் தெய்வீகத் தன்மைக்கு காரணம் என்கின்றன புராணங்கள். நாகர்கள் மற்றும் சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் நிறைந்த விருட்சம் இது. இந்த மரத்தை முறைப்படி வலம் வந்து வணங்கினால் சர்ப்ப தோஷ பாதிப்புகள் அகலும். நாகலிங்க பூக்களால் அர்ச்சித்தால் தீராத சர்ப்ப தோஷங்கள் நீங்கிடும். தீராத நோய்கள் தீரும், மனவேதனைகள் குறைந்திடும் என்பது நம்பிக்கை. நமசிவாய எனும் சிவ பஞ்சாட்சரத்தை குறைந்தபட்சம் ஆயிரத்தொரு முறை உச்சரித்தவர்கள்தான் இந்த மரத்தில் பூக்களை பறிக்கலாம் என்பது சைவ சமய நம்பிக்கை. அல்லாதோர் கீழே உதிரும் பூக்களை மட்டுமே சேகரிக்கலாம். மருத்துவ பயனுக்காக சேகரிப்பவர்களும் பறித்து பயன்படுத்தக்கூடாது. இந்த பூக்களை பறிக்கும்போது சிவ நாமம் சொல்லியபடியே தூய்மையான நிலையில்தான் இருக்க வேண்டும். லிங்கப் பெருமானாகவே கருதப்படும் இம்மலர்களை சிவாலயங்களில் மட்டுமே உபயோகிப்பதும் வழக்கமாக உள்ளது. உபயோகித்த மலர்களிலும் அதனுடைய அதீத நல்லதிர்வுகள் குறைவதில்லை என்பது சிறப்பு. நாகலிங்க மரங்களை வீட்டுத் தோட்டங்களில் வளர்ப்பது கூடாது. ஆலயங்கள், நந்தவனங்கள் அல்லது மடங்கள் போன்ற தூய்மையான இடங்களில் மட்டுமே வளர்க்க வேண்டும். இதன் அற்புதமான நறுமணத்தினை சுவாசிக்கும் போது நுரையீரல் தொற்றுகள் எளிதில் நிவர்த்தியாகும். சுவாசம் சீராகும். இம்மரங்களை வலம் செய்தால் கெட்ட சக்திகள் அழிந்து நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. இதன் மரப்பட்டைக்கும் இலைகளுக்கும் நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய சக்தி உண்டு. வயது முதிர்ந்த நாகலிங்க மரத்தை வலம் செய்து வழிபடுவதும் ஆகச் சிறந்த பரிகாரம். செவ்வாய்க்கிழமைகளில் இவ்விருட்சத்தினை சிவப்பு வஸ்திரம் சாற்றி பூஜித்து துவரம்பருப்பு சுண்டலை நிவேதித்து இவற்றை ஓர் ஆட்டுக்கிடாவிற்கு அளித்து வணங்கிட மங்களனின் பரிபூரணமான அருள் கிடைத்திடும். செவ்வாய் தோஷங்கள் அகன்று வீடு, திருமணம் தொடர்பான பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் விலகும் என்பது நம்பிக்கை. இதன் வேரில் பால், மஞ்சள் நீரால் அபிஷேகித்து குங்குமமிட்டு வணங்கி வர சகல நாகதோஷங்களும் நீங்கிடும். ஆயுள் பயம் அகலும். அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுபவர்கள், சிசுஹத்தி தோஷம் ஏற்பட்டவர்கள் செய்ய வேண்டிய எளிய அருமையான பரிகாரம் இது. நாகலிங்க மரத்தின் கீழ் உள்ள உதிர்ந்த பூக்களை கூட காலால் மிதிக்கக்கூடாது. இம்மரத்தினை வலம் வரும்போது நமசிவாய எனும் பஞ்சாட்சரத்தினை ஜபித்தபடி சிவசிந்தனையுடன் இருக்க வேண்டும். அப்படி சிரத்தையுடன் செய்தால் ஒரே சமயத்தில் ஆயிரம் நாகாபரண லிங்கங்களை வலம் செய்த அரும் புண்ணியம் கிடைத்திடும். சிவாலயங்களுக்கு நாகலிங்க மலர்களை அளிப்பவர்களின் வம்சத்தினருக்கு புத்திர பிராப்தி குறைபாடுகளை ஏற்படாது. தீராத சர்ப்ப தோஷங்களினால் அல்லல் படுபவர்கள் நாகலிங்க மரங்களை சிவாலயங்களில் வளர்த்து பராமரித்து வந்தால் எப்பிறவியிலும் பவவினைகள் தொடர்ந்து வரவே வராது. திருவாரூர் மாவட்டம் பேரளத்திற்கு அருகில் உள்ள இஞ்சிக்குடி எனும் தலத்தில் வழிபாட்டிற்குரிய தல விருட்சமாக இம்மரம் போற்றப்படுகின்றது. இத்தலத்தில் விளங்கிடும் உடையவருக்கு பார்வதீஸ்வரர் என்பது திருநாமம். இவருக்குரிய அம்பிகை சாந்த நாயகி.
தினந்தோறும் மூலவரை நாகலிங்க பூக்களால் அர்ச்சனை செய்வது இத்தலத்திற்கு மட்டுமே காணக்கூடிய விசேஷம். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு கிராமத்தில் உள்ள நாகநாத சுவாமி ஆலயத்தில் உள்ள தொன்மையான பிரமாண்டமான நாகலிங்கம் விசேஷம். இத்தலத்தில் வழிபடுபவர்களுக்கு கிடைத்திடும் நற்பலன்கள் சொல்லி மாளாது. சர்ப்பதோஷங்களால் அல்லலுறுபவர்களுக்கு ஆகச்சிறந்த பரிகாரத்தலம் இது என்பது பலரும் அறியாதது. குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகலிங்க மரத்தினை வழிபடுவதும் பராமரிப்பதும் அதீதமான நற்பலன்களை அள்ளித் தந்திடும். பொதுவாக ஆயிரத்திற்கு மேற்பட்ட சிறு லிங்கங்களை உடைய முகலிங்கத்திற்கு சகசிரலிங்கம் என்பது பெயர். ஏகாதிக சகசிரலிங்கம் ஆயிரத்து ஒன்று, அஷ்ட சகசிரலிங்கம் ஆயிரத்து எட்டு முதலானவை அமைக்கப்படுவது நடைமுறை. ஆனால் ஆயிரக்கணக்கான நாகாபரண லிங்க மலர்களோடு காட்சி தரும் இம்மரமே ஒரு சுயம்பு சகசிரலிங்கமாக திகழ்வது இறையாற்றலின் அசாத்திய வெளிப்பாடே. எனவே இந்த மரத்தினை ஒருமுறை வலம் வந்து வணங்கினால் கூட சகசிரலிங்கங்களை வணங்கிய அதீத புண்ணியம் கிடைத்துவிடும். அதீதமான நறுமணத்துடன் திகழும் இதன் மலர்கள் ஆண்டு முழுவதுமே பூக்கும் தன்மை உடையவை. இதனால் எப்போதுமே ஆயிரக்கணக்கான பூக்களுடனேயே காட்சி தருகிற ஒரே தாவரம் இதுதான். இந்த நறுமணத்திற்காகவே பாம்புகளின் புகலிடமாக இந்த மரம் இருப்பதும் உண்மை. எனவே இம்மரத்திற்கு அருகில் செல்லும்போது பக்தியை விட பயபக்தி இருக்க வேண்டியதும் அவசியம்.